காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும், கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். கருத்தா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும், கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. மேட்டுக்குடி வீட்டுல பழைய துணி துவைக்கிறேன், மெத்த வீடு கழுவுறேண்டா மகனே. மேட்டுக்குடி வீட்டுல பழைய துணி துவைக்கிறேன், மெத்த வீடு கழுவுறேண்டா மகனே. நாலு காசு சேர்த்து வச்சு பேண்ட்டு சட்டை எடுப்புமன்னு வரத்தி தட்டி விற்கிறேண்டா மகனே. நாலு காசு சேர்த்து வச்சு பேண்ட்டு சட்டை எடுப்பமுன்னு வரட்டி தட்டி விற்கிறேண்டா மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. பொழுது சாஞ்சாக்கா புலம்புதடா என் மனசு, வேண்டாதத பார்த்தாக்கா ஒதுங்கி போடா என் மகனே. பொழுது சாஞ்சாக்கா புலம்புதடா என் மனசு, வேண்டாதத பார்த்தாக்கா ஒதுங்கி போடா என் மகனே. பொல்லாத உலகம் இது புரிஞ்சுக்கோ மகனே, ஊதாரி பெத்த புள்ளன்னு சொல்லுவாங்க என் மகனே. பொல்லாத உலகம் இது புரிஞ்சுக்கோ மகனே, ஊதாரி பெத்த புள்ளன்னு சொல்லுவாங்க என் மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. வெள்ளத்தால வீடிடிஞ்சு வீதியில நிக்கிறேண்டா, சர்க்காரு பணம் கொடுத்தா அனுப்புறேண்டா மகனே. வெள்ளத்தால வீடிடிஞ்சு வீதியில நிக்கிறேண்டா, சர்க்காரு பணம் கொடுத்தா அனுப்புறேண்டா மகனே. காத்து மழை அடிச்சதுல கறவ மாடும் செத்து போச்சு, நாலு நாளா பட்டினி தாண்டா மகனே.
காத்து மழை அடிச்சதுல கறவ மாடும் செத்து போச்சு, 4 நாளா பட்டினி தாண்டா மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. பரீட்சைக்கு பணம் கட்டவே புல்லுக்கட்ட வித்து புட்டு பொட்டு போட்ட புடவையோட உன்னை பார்க்க வந்தேன் நான். பரீட்சைக்கு பணம் கட்டவே புல்லுக்கட்ட வித்து புட்டு உன்னை பார்க்க வந்தேன் நான். ஒட்டு போட்ட புடவையோட அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லிடாத என் மகனே. அம்மான்னு சொல்லாட்டியும் ஐயா என் மகனே வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லிடாத என் மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல. கருத்தா படிக்கணும், நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதையா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கறவ மாடு மேய்க்கிறண்டா வாய்க்கா வரப்புல.